ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன மூவி பார்க்க போகிறோம்னா வெப்பம் குளிர் மழை இந்த படத்தோட மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஒவ்வொரு பெண்களும் ஒரு குடும்பத்தில் நடக்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ள எல்லாத்தையுமே வந்து காப்பாற்றுற ஒரு பெண்கள் எல்லாமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு தரமான ஒரு படம் கூட சொல்லலாம். நம் நாட்டில் வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாக வந்து பல்வேறு பிரச்சனை வந்து சந்திக்கிறாங்க. அதுவும் வசை சொற்கள், ஏளன பேச்சு ஏற்பட்டதாக வந்து வைக்கிறாங்க. இது போன்ற குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத தம்பதி வந்து அவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்து சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வெப்பம் குளிர் திரைப்படம். இது வந்து hotstar எஃப்டிஎஃப்எஸ் நிறுவனம் வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. பாஸ்கல் வேதமுத்து இப்படத்தை வந்து இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதைனா சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வந்து திருமணமாகி பல ஆண்டுகள் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது. இந்த தம்ப இவங்க குழந்தை இல்லாமல் இருக்கவும் அங்கே உள்ள ஊர் மக்கள், மாமியார், அக்கம் பக்கம் சொந்தக்காரங்க, நாத்தனார், வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே வந்து அந்த பொண்ணை வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே குத்திக்கிட்டே இது பண்ணிக்கிட்டே வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதனால் வந்து என்ன ஆகும்னா கணவரால் கணவர் வந்து என்னால் வந்து குழந்தை பெக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அந்த பொண்ணை வந்து சண்டை போடுவார். ஒரு நாள் என்ன ஆகுன்னா அந்த பொண்ணோட அவங்க அம்மா அவங்க அப்பாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி வாங்க ஆஸ்பத்திரிக்கு வந்து செக்கப் போகலாம், உங்கள் வீட்டுக்காரையும் வர சொல்லுமா அப்படிம்பாங்க. அவர் வீட்டுக்காரர் சொல்லையில வீட்டுக்காரர் வந்து நான் வர முடியாது அப்படின்னு சொல்லுவார். சரின்னு சொல்லி ஒரு நாள் வந்து தெரியாமல் வந்து எப்படியாவது சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். போன உடனே வந்து அங்கே வந்து அந்த பெண் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு வந்து எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, அவங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் அப்படிம்பாங்க. அப்புறம் அந்த ஆண் பைக்கில் அவருக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படிம்பாங்க. பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இவங்க வந்து அவருக்கு மறைச்சி இவங்க வந்து நவீன முறையில் வந்து குழந்தை பெக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை வந்து பெற்றுருவாங்க. பெற்றவனையும் சில நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். போனப்போ வந்து என்ன ஆகுனா கடைசியில் வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து தெரிஞ்சிடும், எந்த இந்த மாதிரி தான் நீ குழந்தை பெற்றியா அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கணும். இப்படி ஒரு சென்டிமெண்ட்டான கருத்தை வந்து எடுத்து சரியான நடிகர்களை தேர்வு செய்த படத்தை இதற்காகவே வந்து பாராட்ட வேணும். குழந்தை இல்லாத பிரச்சனையை என்ற ஒரு விஷயத்தை வந்து மையப்படுத்தி படம் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்கேயும் ஒரு தேவையற்ற காட்சியில் கூட படத்தில் இல்லை. இவ்வளோ அறிவியல் வளர்ந்தும் பின்பும் குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு பெண்கள் மட்டுமே காரணம் என்று நம்புவர் வந்து பலர் வந்து இன்னமும் இருக்காங்க. இந்த எண்ணிக்கை இன்னும் கிராமத்தில் அதிகமாக இது இருக்குது. இயக்குனர் வந்து அதை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் மலடி என்ற வார்த்தை வந்து பெண்மையே வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு சொல்லு அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். குழந்தையின்மை விஷயத்தையே ஆணாதிக்கம் எவ்வாறெல்லாம் நுழைகிறது என்பதில் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது இந்த படத்தில். இருப்பினும் படத்தில் டீலைட் என்ற விஷயம் சில இடங்கள் வந்து குறைவாக உள்ளது. ரசிகர்கள் புத்திசாலியாக புரிஞ்சு கொள்வாங்க அப்படிங்கிறதுக்கான டேரக்டர் வந்து இப்படி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கிராம இது வந்து ஒரு இந்த படத்தில் வந்து இசையில் வந்து பாடல் வந்து கிராமத்தையே வந்து நம்ம கண் முன்னே வந்து காட்டுது. நான் மலடியா என்று கத்தியலும் காட்சியிலும் இஸ்மாத் பான் நடிக்கும் போது என்னம்மா நடிக்குது இந்த பொண்ணு அப்படிங்கிற அளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பார்க்கும் பெண்ணை வந்து அப்படியே வந்து கண் முன்னே பார்க்குற அளவுக்கு இந்த பொண்ணு வந்து அப்படி அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் த்ரவ் இந்த த்ரவ் அவர் வந்து இந்த படத்தில் வந்து முதல் படம் தான் அப்படின்ற தெரியாத அளவுக்கு இந்த படத்தை வந்து பயங்கரமாக நடிச்சிருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டால் கண்டிப்பாக எல்லா பெண்களும் பார்க்க வேண்டிய ஒரு தரமான ஒரு படம்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திக்கலாம். பை.